ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண்ண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். ஜோதிட யுக சேனல் அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கங்கள். டிசம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் மார்கழி மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை. பஞ்சாங்கத்தின்படி திதி பன்னெண்டு இருபத்தி ஒன்று இரவு வரை சஷ்டி, பின்னர் சப்தமி. நட்சத்திர பூர நட்சத்திரம் ஆறேகால் காலை வரை, பிறகு உத்திரம். யோகம் பிருத்தி ஆறு இருபத்தி ரெண்டு மாலை வரை, அதன் பின் ஆயுஷ்மான். கரணம் வனசை பன்னெண்டு இருபத்தி ஒன்று மதியம் வரை, பிறகு பத்திரை ஒன்று இருபத்தி மூணு காலை வரை, பிறகு பவம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், கீழ்நோக்கு நாள் தேய்பிறை. நல்ல நேரம் காலை ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரை, மாலை ஆறே ஐந்தே கால்லேருந்து ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரை, மாலை ஒம்பதரை மணிலேருந்து பத்தரை மணி வரை. ராகு காலம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை, குளிகை ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரை, யமகண்டம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை, சந்திராஷ்டமம் இன்னைக்கு உத்திராட நட்சத்திரம், கரணம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரை, சூரிய உதயம் ஆறு இருபத்தி நாலுக்கு. இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாத்தில் விருட்சகத்தில் புதன், தனசுல சூரியன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இப்போ அவரவர் என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த ராசி பலன்களும் இன்னைக்கான விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு திருத்தலத்தில் தினமும் ஒரு ஆலயத்தை பற்றி சொல்லலான்னு இருக்கேன். திருநெல்வேலி பகவதி அம்மன் கோயில் ராகு தோஷம் நீக்கக்கூடிய ஆலயம். யாருக்காவது ராகு கேது தோஷம் இருக்குது, ராகு தோஷங்கள் இருக்குது அப்படின்னா திருநெல்வேலி பகவதி அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ராகு தோஷத்தினால் வருகின்ற கெடுபலன்கள் குறையும். இன்னைக்கு தேய்பிர சஷ்டி விரதம். மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால் சுவாமி, திரு இந்துலர் ஸ்ரீ பரிமள ரங்கநாத தலங்களை அலங்கார திருமஞ்சன சேவை. இன்னைக்கு அவரவர் ராசி பலன்களை சந்திரனின் அடிப்படையாக கொண்டு பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு ரொம்ப அமைதியாக இருக்கணும், எச்சரிக்கை இருக்கணும். உங்களுடைய வழிபாடுகள் அப்படின்னு சொல்லும் போது சில விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடில் மட்டும் நிவர்த்தி பண்ண முடியாது. சில இதெல்லாம் வந்து நம்ம யோசித்து செயல்பட வேண்டும். கடின முயற்சிக்கு ஆன பலனை ஒரு தடை தாமதங்கள் இன்றி கிடைக்கப்பெறும். அதனால் அமைதியாக எச்சரிக்கையாக இருங்க, கவனமாக இருங்க. இன்னைக்கு அமைதியாக இருந்துட்டிங்கன்னா பிரச்சனை வராது. இல்லை ஏதாவது வார்த்தை போர் அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை வந்துடும். ரிஷபராசிக்காரங்களுக்கு வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு சனிக்கிழமைனால பக்கத்தில் இருக்கிற பெருமாள் ஆலயங்களுக்கும் ஆஞ்சநேயர் ஆலயங்களுக்கும் சென்று வருவது ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. சக பணியாளருடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது நிறைய கிடைக்கும். இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். இன்னைக்கு முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறது மேற்கொண்டு வெற்றிகளை அதிகப்படுத்தும். மிதுன ராசிக்காரங்க விருத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். நிறைய விருத்திகள் அப்படிங்கிறது நடக்கும். சந்ததி விருத்திங்கிறது ஒன்று இருக்குது, தன விருத்தின்னு ஒன்று இருக்குது. அப்படின்னா தன பொருளாதார விருத்தியும் நடக்கும். உங்களுக்கு குழந்தைகள் இல்லாமல் இருந்ததுன்னா குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும். இன்னைக்கு அதுக்கான நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றியை அது கொடுக்க காத்திருக்கு. மிதுன ராசிக்காரங்கள் பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயரை வழிபடுறது ரொம்ப நல்லது. ஆஞ்சநேயருக்கு நீங்கள் சனி திசையாக சில பேர் மிதுன ராசிக்காரங்களுக்கு இருந்தால் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுறது, ஒரு நாள் செந்துரம் வெண்ணெயை சாற்றி வழிபடுறது, வெத்தலை மாலை போடுவது, வடமாலையை போடுறது, இதெல்லாம் விசேஷம் ஆஞ்சநேயருக்கு. அது பண்ணுங்க. கடகராசிக்காரங்க லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். லாபத்தை பொறுத்தே உங்களுடைய தொழில் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய எக்ஸ்பேண்டு பண்ணக்கூடிய விஷயங்கள் நடக்கும். இன்னைக்கு யாராவது புதுசாக முயற்சி பண்ணுறேங்க அப்படிங்கிறவங்களுக்கு இன்னைக்கு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக, தொழிலில் மிகப்பெரிய லாபம். அது மட்டும் இல்லாமல் கட்டுமான துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கறதாகவும், சில பேர் கோடீஸ்வர யோகமும் கிடைக்கக்கூடியதாக கடகராசிக்காரங்களுக்கு. கடகராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் அஷ்டம சனினால் இருந்தாலும் ஒரு சில பேருக்கு திசைகளை பொறுத்து பலன்கள் மாறும். கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயரை சனிக்கிழமை சனி ஹோரையில் வழிபடுறது ரொம்ப உன்னதமான பலனை கொடுக்கும். சிம்ம ராசிக்காரங்க உயர்வுகளை உச்சத்துக்கு தொடக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். உங்களுடைய அன்றாட பணிகளை செய்து பாருங்கள். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய உற்றார் உறவினர்கள் வருகையினால் ஒரு சில சந்தோஷமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படும். நண்பர்களோட கூட்டு முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு நல்ல உயர்வான எண்ணங்களால் உயர்வடையக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயரை வழிபடுறது ரொம்ப நல்லது. சனிக்கிழமை சனி ஹோரில் ஆஞ்சநேயனா கண்டக சனியோட பாதிப்பே இப்போ இருக்கும், அஷ்டம சனியோட பாதிப்பு இப்போ கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு. அவங்க ஆஞ்சநேயரை வடைமாலை சாற்றி வழிபடுறது, வெத்திலை மாலை சாற்றி வழிபடுறது, வெண்ணெய் சாற்றி வழிபடுறது, வெண்ணெயும் செந்தூரம் கலந்து சிலைகளுக்கு தடவி அதனை வழிபடுறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பான மேன்மையை கொடுக்கும். கன்னிராசிக்காரங்க முயற்சிக்குனால் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். நீங்கள் எந்த சுய முயற்சி எடுத்தாலும் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது. அனைத்து வகையிலுமே உங்கள் வெற்றி முயற்சிக்கான பலனை அது கொடுத்துரும். கண்டிப்பாக இன்னைக்கு நிறைய விஷயங்கள் உங்களுடைய கவனத்துக்கு இல்லாமல் இருந்தாலும் அதை கவனித்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். கன்னிராசிக்காரங்களுக்கு பெருமாள் வழிபாடு சனிக்கிழமை பண்ணுறது ரொம்ப நன்மையை கொடுக்கும். துலாம் ராசிக்காரங்க யோக நாள், யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள், அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உருவாகும். வாய்ப்புகள்லாம் உங்கள் வாயற்படி தட்டும். உங்கள் வீடு தேடி வரும் வாய்ப்புகள் அதெல்லாம் பயன்படுத்திக்கிங்க. அப்போ தான் வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். இந்த வாய்ப்பு சரியில்லை, அந்த வாய்ப்பு சரியில்லைன்னு தட்டி கழிக்கக்கூடாது. தட்டி கழிச்சாலே நம்மளை விட்டு போயிடும் ஐஸ்வர்யம். அந்த மாதிரி தட்டி கழிக்காமல் உங்களுடைய விஷயங்களை தடை தாமதம் நீங்களாவே கொடுக்காதீங்க. யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான நாள் துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக சனீஸ்வர ஆலயங்களுக்கு சென்று இல்லை சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று வழிபடுறது அப்படிங்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு நன்மை. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மற்றவங்க மேலே இறக்கப்படுறது, பணிந்து போகுதல் போன்ற விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்து ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அனைத்து வகையிலுமே இன்னைக்கு ஐஸ்வர்யங்களை கொடுக்கப்படுத்த இறக்கப்பட்டு சில பேருக்கு செஞ்சு பரிவுகளை ஏற்றக்கூடிய விஷயங்களும் இன்னைக்கு அமையும். சில பேருடைய தன்னலமற்ற சேவை அப்படிங்கிறது நல்ல வெற்றிகளை கொடுக்கும். சோஷியல் சர்வீஸ் இன்னைக்கு பண்ணுவீங்க. மற்றவங்களுக்கு உதவுறதை அப்படியே ஒரு சந்தோஷமாக விருச்சிக ராசிக்காரங்க பார்ப்பாங்க. பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக சனிக்கிழமை சனி ஹோரையில் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது. இந்த அர்த்தாஷ்டம சனி முடியக்கூடிய காலகட்டங்களில் அது நல்ல மேன்மை. தனுசு ராசிக்காரங்க இன்னைக்கு புகழின் உச்சத்துக்கு செல்லக்கூடிய நாள். உங்களை மற்றவர்கள் புகழ்வார்கள். உங்கள் நற்செயல் நற் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு போற்றுதலுக்குரியதாக இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல மாற்றம், தொழிலில் மிகப்பெரிய உச்சாணியை தொடக்கூடிய நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள்.
அற்புதமான பலன்களை ஏற்று இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக ஆஞ்சநேயர் வழிபாடு மாலை வேளைகளில் செய்கிறது ரொம்ப பல நல்ல பலனாக கொடுக்கும். இன்னைக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இது பண்ணலாம். மகர ராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய உச்சாணியை தொடக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. அனைத்து வகையிலுமே உங்கள் செயல்கள் யாவும் வெற்றியும், உத்தியோகத்தில் இடமாற்றங்களும் ஏற்படும். ஒரு சில பேருக்கு ஊர் மாற்றங்கள் ஏற்படும், வெளிநாடு பயணங்கள் ஏற்படும். மகர ராசிக்காரங்க ஃப்ளைட்டை பிடிச்சி கூட இன்னைக்கு போகலாம். மகர இன்னும் ஏழரை முடியல, அதனால் ஜாலியாக போயிட்டு வரலாம். ராகு திசை யாருக்காவது நடக்குது அப்படின்னா கூட சில பேருக்கு அந்த ஒரு பலன் கண்டிப்பாக உண்டாகும். கும்பராசிக்காரங்க நட்பு வட்டாரங்கள் விரிவடையக்கூடிய நட்பு நாள் சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். இன்னைக்கு பார்ட்டிஸ் செலப்ரேஷன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். நிறைய மாற்று விஷயங்களை செய்வீர்கள், மாற்று ஒரு சிந்தனையை உருவாக்குவீர்கள். இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப நல்லதை கொடுக்கும். வெண்ணெய் சாற்றி வழிபடுவது நல்ல பலன்களை ஏற்படுத்திவிடும். மீன ராசிக்காரங்க மேன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். அதிர்ஷ்டங்கள் தொட்டது தொடங்கும், வச்சது விளங்கும். அதிகார பதவி கிடைக்கும், அரசு பதவி கிடைக்கும். சில பேருக்கு அரசாங்க வழியில ப்ராஃபிட்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். இன்னைக்கு பிரம்மாண்டத்தை நீங்கள் நினைத்து பார்க்கக்கூடிய பிரம்மாண்டத்தை உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்திவிடும். ராகு ஸ்தலங்களுக்கு சென்று வருவது ரொம்ப நல்லது. அது மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். வடைமலை சாற்றுவது, வெற்றிலை மாலை சாற்றுவது, வெண்ணெய் சாற்றி வழிபடுவது, வெண்ணெய் செந்தூரத்தை கலந்து சிலைகளுக்கு அந்த அப்பி அதை வந்து வழிபடுறது ரொம்ப நல்லது. வெற்றிலை மாலையும் சாற்றலாம், மிகப்பெரிய வெற்றி காத்துன்னு. அனைத்து ராசிக்காரர்கள் அனைத்து செல்வங்களும் வளங்களும் கிடைக்க வேண்டும் என்ற எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சி.